மெய் பொருள் நாயனார் வரலாறு திருக்கோயிலூரில் மலாடர் மரபில் தோன்றி மன்னராக மெய் நாயனார் நல்லாட்சி செய்து வரும்போது தான் தேடிய செல்வங்கள் அனைத்தும் சிவபெருமானை நினைத்து திருநீறு பூசும் சிவன் அடியார்களுக்கே என நினைத்து வாழ்ந்து வந்தார் அந்நாளில் அவரிடம் பல முறை போரில் தோற்ற முத்தநாதன் எனும் பகை மெய்ப்பொருள் நாயனாரை வெல்லும் ஆசையால் ஒரு சூழ்ச்சி செய்தான் அவன் சிவனடியார் போன்று உடம்பெல்லாம் திருநீறு பூசி தலை முடியை முடித்து கட்டி கையில் சில புத்தகங்களை எடுத்து அதன் உள்ளே கத்தியை மறைத்து வைத்து பொய் தவ வேடம் கொண்டு மன்னரின் மாளிகை சேர்ந்தான் வாயில் காவலர்கள் தடுத்தும் கேளாது உள்ளே செல்ல முயன்ற போது மெய்ப்பொருள் நாயனாரின் மெய் காவலரான தத்தன் என்பவர் முத்தநாதனை தடுத்து மன்னவர் உறங்குகிறார் என்று கூறினார் அதனை கேளாது மன்னவரின் படுக்கை அறைக்கு நுழைந்தான் பொய் வேட முத்தநாதன் மன்னர் உறங்கிக் கொண்டிருக்க அரசியார் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தார் சிவனடியாரை கண்ட அரசியார் மன்னரை எழுப்பினார் எழுந்த மன்னர் தன் எதிரில் சிவனடியார் வேடத்தில் இருந்த முத்தநாதனை கண்டு வணங்கினார் சிவனடியாராக வந்த முத்தநாதன் மன்னரிடம் உங்கள் சிவபெருமான் அருளிய ஆகம நூல்களில் எங்கும் இல்லாதது ஒரு நூல் என்னிடம் உள்ளது அதனை தங்களிடம் தனிமையில் விளக்கவே வந்தேன் என்று கூறினான் மன்னவனும் தன் மனைவியையும் மெய் காவலனையும் வெளியில் இருக்கும்படி கூறி சிவனடியார் வேடத்தில் வந்தவரை நாற்காலியில் அமரச் செய்து மன்னவர் தரையில் அமர்ந்து வணங்கும் போது சிவனடியாராக வந்த முத்தநாதன் புத்தகத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தான் எண்ணி வந்தபடி மன்னவரை கத்தியால் குத்தினான் இச்செயலை அறையின் வெளியில் நின்றவாறு கண்காணித்து வந்த தத்தன் விரைந்து வந்து முத்தநாதனை தாக்க முற்படும் போது ரத்தம் வழிந்த நிலையிலும் தடுத்து தத்தா இவர் நமர் இவருக்கு நம் மக்களால் எந்த தீங்கும் வாராது பாதுகாத்து இவரை ஊர் எல்லையை தாண்டி விட்டு விட்டு வரும்படி கூறினார் அவ்வாறே முத்தநாதனை ஊர் எல்லையில் விட்டு வந்த கத்தனை கண்ட பின்பு தனது அரசு ஊழியர்களையும் சுற்றுத்தாறுகளையும் பார்த்து முழு திருநீறு அணிந்த சிவனடியார்களை பாதுகாத்து வாழுங்கள் என கூறி கூத்த பெருமானை நினைத்தபடியே இருக்க சிவபெருமான் நாயனார் நினைத்தபடியே தன் வடிவம் காட்டி தேவர்களுக்கும் எட்டாவது சிவலோகத்தில் இருக்கும்படி அருளி செய்தார் திருக்கோவிலூர் திருவண்ணாமலை இஃது அட்டவீரிட்ட தலத்தில் ஒன்று பாடல் பெற்ற திருத்தலம் கருத்து உடல் உலகு உறவு அனைத்தும் பொய் பொய்பொருள் பந்த பாசத்தை நீக்கி உயிர்க்கு முக்திக்கு வழங்கும் சிவபெருமானே மெய்பொருள் சிவனடியார் வேடம் பூண்டு வந்த முத்தநாதன் உங்கள் சிவபெருமான் என்று கூறிய வந்தவர் சிவனடியார் அல்லர் என மெய்ப்பொருள் நாயனார் தெரிந்து கொண்ட பிறகும் அவரை அமர செய்து வணங்கியது திருநேறு மீதும் அடியவர் மீதும் கொண்ட அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது எனவே சிவபெருமானை நினைத்து சிவாய நம என திருநேற்றை நெற்றியில் பூசியும் அவ்வாறு பூசி வரும் அன்பர்களை சிவமாய் தன்மையால் காண்பவரே மெய்பொருளான சிவபெருமானின் திருவடியை அடைவர் இன்பம் இடும்பை உறுதல் இளன் என்பது திருவள்ளுவரின் வாக்கு ஞானிகள் இவ்வுலகத்தில் வாழும் உயிர்களின் நலத்திற்காக தன்னையும் இழப்பர் எவரேனும் தாமாக இலாடத்து இட்ட திருநீரும் உவராதே அவர் அவரை கண்டபோதே உகந்து அடிமை திறம் நினைந்து அங்கு உவந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டு ஆட்டாது ஒழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே பஞ்சாப்பூர் நடுதறியை காணலாமே மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி